வந்து அணுவின் கேவலமான சமையல்களை பார்ப்பதற்கு நீங்கள் தயாராக இருங்கள்.
பார்த்தீங்களா? ம்
அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். நான் வந்து இப்போ வேறு லெவலில் சமைப்பேன்.
அப்படியெல்லாம் இல்லாத உண்மை முதல் சொன்னதான் உண்மை.
மாதாவின் கோவில் மணி தீபமேற்றினேன் தாயன்று
கிருஷ்ணா தோட்டம் எப்படி கிருஷ்ணா அண்ணா பார்த்தா என்ன பார்த்தா அவனை பார்க்க தேவையில்ல, அவ்வளோ படி.
பார்த்தா அவனை
தாங்கள் தங்களை
வந்து ரெண்டா மெலிசலாயிடுங்களா, அவ்வளோ படி.
அப்போ முஸ்லீம் பிள்ளையோட கேட்குறேன்டே நீங்கள் நல்லா வடிவா. ஓ my God. அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான் நானும்
ஓகே, இன்றைய தினம் வந்து பார்த்துட்டுனா எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். ஸோ இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நாடக வீடியோ தான் போடுவோம்னு சொல்லி ஆரம்ப நாட்களில் சொல்லி இந்த நாங்கள் உண்மைக்குமே வந்து நாடக வீடியோ ரெண்டு வீடியோ போட்டாங்க உங்களுக்கு என்ன ரெண்டு வீடியோ போடுறாங்க.
ஓ ரெண்டு வீடியோ போட்டு நீங்கள்.
அதுக்கு பிறகு நாடக வீடியோ எடுக்கிறதுக்கான நேரங்கள் வந்து எங்களை விடுங்க, நாங்கள் வந்து வீட்டில் இருக்கிற நாங்கள். ஸோ வீடியோவுக்கு எந்த நேரம் போவோம். ஆனால் சுபாஷ் சுமன் நாங்கள் வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கணும் என்ன, அதாவது வந்து அந்த ஹெல்பிங் வீடியோ செய்கிறவதானே, அதால் வந்து அவங்க இங்கே இருக்கிறதும் இல்லை.
ம் அதுலேயும் வந்து ம்
அவங்க மல்லாவி அப்படி இப்படின்னு சொல்லி தூர இடங்களில் போய் நின்று வீடியோ எடுக்கிறபடியாக அப்போ நாடக வீடியோவுக்கு நாடக வீடியோ எடுக்கிறதுக்கு நேரங்கள் சரியான பிள்ளையாக இருக்குது. அதால் அவங்க வந்து இங்கே ஊரில் நிற்கிறதும் இல்லை, கூடுதலாக மல்லாவி தான் நிற்கிறது. இப்போ கூட சுபாஷ் வந்து மல்லாவி தான் நிற்கிறார். அப்போ நானும் வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேன், நாடக வீடியோ எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பம் வரும் விருப்பம் வரும் என்று சொல்லி. ஆனால் சந்தர்ப்பம் வரவில்லையே. ஸோ அவங்க ஓட்டம் பாட்டத்தோடு இருக்கிறபடியால் நாடக வீடியோ தற்சமயம் போட முடியாத சூழ்நிலை.
ம் ம்
மற்றது வந்து இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப நாட்களில் நாங்கள் குக்கிங் வீடியோவெல்லாம் போட்டு கொண்டு வந்த நாங்கள். அப்போ நாடக வீடியோ போட போகிறோம்னு சொல்லி போட்டு குக்கிங் வீடியோ எல்லாத்தையுமே நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்கவே உங்களுக்கு சில பல கோபங்கள் வரக்கூடும். என்ன ஒரு நாளைக்கு சொல்கிறாங்க நாடக வீடியோ தான் இனி இதில் போடுவோம், வேற ஒரு வீடியோவும் போட மாட்டோம்னு சொல்லி. ஆனால் திடீரென்று குக்கிங் வீடியோவில் வந்து நிற்கிறோம்ன்ற மாதிரிக்கு நினைக்க போகிறீங்க. உண்மைக்குமே வந்து ஆரம்ப நாட்களில் நாங்கள் குக்கிங் வீடியோவெல்லாம் இந்த சேனலில் போட்டு கொண்டு வந்தது. ஸோ ஏஞ்சல் வியூ என்று சொன்னால் அந்த நேரம் ஹெல்பிங் வீடியோ செய்தோம். அதுக்கு பிறகு குக்கிங் வீடியோ அப்படி இப்படின்னு சொல்லி நார்மலான வீடியோ பதிவு செய்து கொண்டு வந்த நாங்கள் திடீரென்று இந்த நாடக ஆசை கொண்டு வந்தபடியாக நாடகம் போடுவோம்னு சொல்லி போட்டு நாடகத்துக்கண்டு இந்த சேனலை ஒதுக்கி வச்சிருந்த நாங்கள் இப்போ நாடகமும் எடுக்க முடியாத சூழ்நிலையாக இருக்கிற பட்சத்தில் நாங்கள் மறுபடியும் எங்களுடைய
குக்கிங் வீடியோவை ஆரம்பிக்கலாம்.
குக்கிங் வீடியோவை ஆரம்பிக்கிறோம். அதாவது வந்து அணுவின் கேவலமான சமையல்களை பார்ப்பதற்கு நீங்கள் தயாராக இருங்கள்.
பார்த்தீங்களா? ம்
அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். நானும் வந்து இப்போ வேறு லெவலில் சமைப்பேன்.
அப்படியெல்லாம் இல்லாத உண்மை முதல் சொன்னதான் உண்மை.
உண்மைக்கும் இல்லை. மற்றது வந்து இது நாங்கள் அன்றைக்கு பாசலில் காட்டினாங்க தானே, நேற்று நேற்று பாசலில் காட்டினாங்க தானே.
ஆ நீட்டு
அப்போ இது என்ன என்னத்துக்கு உபயோகப்படுறதுன்னு கேட்டிருந்தாங்க. அப்போ எல்லாருமே வந்து டின் மீன் உடைக்கிற டின் மீன் உடைக்கிறதுக்கு உபயோகப்படுறது, உடையிங்க நல்லா அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஓ டின் மீன். மற்ற ஒரு அம்மா வந்து கனடாவில் இருக்கிற அம்மா வந்து அவள் வீடியோ அனுப்பி விட்டா, என்ன பண்ணுற கட் பண்ணுறேன்ற
ஆ அப்படியே முறுக்க முறுக்க அப்படியே வட்டி கொண்டு வருமே.
என்னன்னு தெரியல. அதில் பார்த்து நான் வீடியோலாம் அப்படி தான் அவங்களுக்கும் ரொம்ப thanks, எல்லாருக்குமே ரொம்ப thanks. என்ன இது என்னென்னு தெரியாமல் இருந்தாங்க, நாங்கள் யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம் தெரியாமல்.
ஓ மற்றது நேற்று தான் நாங்கள் ஒன்றை உணர்ந்த நாங்கள் எங்களோட உறவுகள் வந்து எங்களோட வீடியோவை முழுமையாக பார்க்குறது இல்லை என்ன ஏன்னு சொன்னால் கடைசி தான் இந்த பாசலை பற்றி நாங்கள் போட்டிருந்தோம்.
நான் முழுமையாக பார்க்கணும். ம்
நாங்கள் அப்போ கடைசி வரைக்கும் பார்த்து நிறைய பேர் வந்து கடைசிலாம் கடைசியானுக்கு தான் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, இது என்னத்துக்கு பயன்படுறேன்னு சொல்லி. உண்மையிலேயே வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் இந்த தூரத்தில் எங்களை நேசித்து பார்க்குறபடியாக தான் நாங்கள் கொஞ்சமாவது வளர்ந்து கொண்டு வரோம். என்ன ஓகே.
கண்டிப்பாக
அப்போ இன்றைய நாள் வந்து முதல் குக்கிங்காக வந்து அணு வந்து அந்த டின் மீன் தான் உடைக்க போ உடைக்கலாம்னு சொன்னவேல். அதால் வந்து இந்த டின் மீன் பிரட்டல் மாதிரி ஒரு கறி ஒன்று நான் வைக்க போது அது வந்து நான் தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன் வைக்கிறேன் இல்லையோ.
இந்தியா போய் இந்த பாப்போமா
மற்றது அது மட்டும் இல்லை, நேற்றைய நாள் வந்து எங்களோட வீடியோவில், அதாவது அனுலாக் வீடியோவில் ஒரு அம்மா ஒரு ஆளை நீங்கள் பார்த்துருப்பீங்க, கருப்பு ரோஜான்னு சொல்லி.
கலப்பு ரோயா
அவங்கள உண்மையிலே வந்து அவங்க எதர்ச்சியாக தான் எங்களோட வீடியோவுக்கு வந்தவங்க. ஆனால் நிறைய பேர் வந்து அவங்கள வந்து நல்லா இருக்கிறாங்க, நல்லா கிண்டலாக கதைக்கிறாங்க, அவங்களோட வீடியோ எதுவும் செய்யுங்க நல்லா இருக்கும் அப்படி இப்படின்லாம் சொல்லியிருந்தவங்க.
சிரிச்ச மாமா
உண்மையிலே வந்து அந்த அம்மாவையும் வரவேற்றதுக்காக உங்களுக்கு வந்து நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம்.
கண்டிப்பாக
இன்றைக்கு வந்து பார்த்தோன்னு சொன்னால் அணுவும் அந்த அம்மாவும் தான்.
செய்ய போகிறோம் மேடம்மா.
அம்மான்றதை விட கருப்பு ரோஜான்னு சொல்கிறது நல்லா தான் இருக்குது என்ன.
நான் பாட்டு பாடுறேன்.
ஆ பாட்டு பாடு நான்
அப்படி அம்மா இங்கே வாங்க, நீங்கள் ஒரு அந்த அம்மாவை நாங்கள் இப்போ கூப்பிட்டு அம்மாண்ட
நான் வேற பாட்டு பாடுறேன். நான் வேற பாட்டு பாடுறேன். நான் மாறாக பாடுறேன்.
ஆ பாருங்க கதை
நீங்கள் அம்மா வணக்கம் சொல்லுங்க. அம்மா என்ன பேர் அம்மா உங்களுக்கு?
அவன் வணக்கம். ரசி
இந்த நாங்களும் கேட்குறோம்.
ஆ என்ன பேர்?
ரசீனா ரசீனா முஸ்லீம் பேர்.
ரஷீனா. முஸ்லீம் பேரோ? யார் வச்சது உங்களுக்கு ரஷீனா முஸ்லீம் பேர்?
அம்மா
அம்மா முஸ்லீமா?
இல்லை இல்லை, அவங்கள படிக்க எல்லா பிள்ளைகளும் முஸ்லீம் பிள்ளையோடு கேட்குறார்.
நீங்க இதுல கிட்ட வாங்க.
யாழ்ப்பாண தாக்கள்
அப்ப முஸ்லீம் பிள்ளையோட கேட்குறேன்டேக்கு நீங்க நல்ல வடிவா.
அவ்வளோ வடிவோ.
ஓ my God, உண்மைக்கும் வந்து என்னன்னு சொல்கிறது, அம்மாண்ட முகபாவனையிலே அம்மாண்ட வடிவு தெரியக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன.
அம்மா அம்மாவை பார்க்க நார்மலாக இருக்கும். அம்மாண்ட வாழ்க்கையிலே நிறைய துன்பங்கள் இருக்கு. ஆனால் அதை காட்டி கொடுக்காம இவ்வளோ தூரம் இருக்கிறான்னா அவன் சிரிப்பு தானே நம்ம.
அதான்
ஓ மற்றது வந்து உண்மையிலேயே வந்து அம்மா வந்து ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தில் குடும்பத்தை சேர்ந்தவ தான்.
ஆ சரி.
ஸோ அம்மா தான் வந்து வேலைகளுக்கு போய் அப்படி இப்படின்னு சொல்லி பிள்ளைகளை பார்த்துட்டு வராங்க. கணவர் வந்து அம்மாவுக்கு சப்போர்ட்டாக உண்மைக்குமே இல்லை. அப்படி இருந்தும் அம்மா வந்து தன்னுடைய முயற்சியால் தன்னுடைய பிள்ளைகளை நல்ல மாதிரி வளர்த்து, அதாவது வந்து வீட்டு வேலைக்குன்னு சொல்லி போய் வளர்த்து நல்ல மாதிரி இருக்கிறாங்க. ஸோ அந்த பட்சத்தில் அம்மாவும் வந்து அம்மாவை சில டைமில் நான் ரோட்டால் போய் பார்ப்பேனே, நம்ம
எனக்கு நல்ல விருப்பம்.
ஆ.
சைக்கிளில் ஓடிட்டு போவா. நாங்களும் இடையில பார்க்க அம்மா கண்டு கதைச்சு எதுவும் எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் செய்துட்டு போகிறோம். நாங்கள் அப்படி இருக்க அம்மா அப்படின்னு ரோட்டால் போய்க்க ஒரு நாள் பார்த்துட்டு அம்மா கேட்ட, நம்ம எங்கே அம்மா வேலைக்கு போகிறீங்கன்னு சொல்லி கேட்க அம்மா சொல்லியிருந்தா இப்படி ஒரு வீட்டு வேலையை தான் போகிறேன், அப்போ மாதம் எவ்வளோ சம்பளம் தரேன்னு சொல்லி கேட்க உண்மையாக எனக்கு சரியான கவலையாக போட்டது. என்ன அணுவுக்கும் கவலையாக போட்டது, எனக்கும் கவலையாக போட்டது.
அம்மா
மாதம் வந்து ரெண்டாயிரம் சம்பளத்துக்கு தான் வேலைக்கு போகிறவான்னு சொல்லிக்க மனம் உடைஞ்சு போயிட்டோம். என்ன என்னண்டாம்மா ரெண்டாயிரம் ரூபா சம்பளம் என்ன மாதிரி?
சரியா கவலையா போட. அதுவும் வந்து
என்ன இங்க கொடுக்க மாட்டாங்க, அதுதான் நிலைமை. என்ன
இங்கே கொடுக்க மாட்டாங்களாம். என்னடா உண்மை இங்கே இங்கே கொஞ்சம் ஒரு ஒரு சில பேர் இருக்குன்னா அவ்வளோ வசதியாக இருந்தாலும் அந்த பணங்கள் வந்து செய்ய மாட்டேங்க.
அண்ணாவையும் அவாவையும் விஜய் டிவியில் ஒப்புவிச்சு அவர்களுக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓ
ஏனென்றால் மேல் மாடி வீட்டு எனக்கு உதவி செய்கிறார்கள், நல்லா இருக்கும். எங்கே கண்டாலும் காசு தானபடியா
கடவுளே.
விஜய் அண்ணா எல்லாருக்கும் கண்டறியாத இந்தியா முழுக்க கொடுக்குறேன்.
ஆமா
அவர் அங்கே யாழ்ப்பாணம் தானே இருந்தவர் அண்ணா, யாழ்ப்பாணம் தானே முதல் இருந்தோம்.
அது நல்ல விஷயமா இருக்கு. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அம்மா வந்து எங்களோட வீட்டில் வந்து எங்களுக்கு சின்னதாக ஒரு சப்போர்ட்டாக வேலை செய்து கொண்டிருக்கிறதுக்காக அம்மாவை நாங்கள் கூப்பிட்டு நாங்கள் வேலைன்றதை விட அம் அணுவும் வந்து இங்கே ரெண்டு பிள்ளைகளோட தனியாக தானே இருக்கிறது. அப்போ அணுவுக்கும் வந்து கொஞ்சம் பொழுதுபோக்கு போகிறது.
கண்டிப்பா.
அப்போ அம்மா வந்தான்னு சொன்னால் அம்மாவோட பெம்பலா சிரித்து காய்ச்சி சமைச்சு அம்மாவும் வந்து இங்கேருந்து வடிவாக சாப்பிட்டு கூப்பிட்டு பின்னேரமாக போவேன்.
ஆ ஆ
அம்மா
ஓ
அதான்
நாங்கள் வந்து உண்மையிலேயே வந்து அம்மாவை வேலைக்கு எடுத்த மாதிரி இல்லை, ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு சிநேகம் பண்ணுற சொல்லலாம்,
உண்மை
அதான்
ஒரு நட்பண்ட
கண்டிப்பா. ஓ ஃப்ரெண்ட்ஷிப்
ஃப்ரெண்ட்ஷிப்.
முறையில் அம்மாவை கூப்பிட்டு இப்போ வந்து பாருங்கள், உண்மையிலேயே வந்து வேலை கண்டு கூப்பிட்டா சில இடங்களில் வந்து வேலைக்கு எடுக்கிறார்கள் உண்மையாக உள்ளுகளுக்கே விடுறையில்.
அப்படியெல்லாம் வேணாம்.
ஆனால் நாங்கள் அப்படி எதுவுமே பார்க்குற இல்லைன்னு சொன்னால் அவங்களும்
எனக்கு உண்மையாகவே வந்து நான் ரோட்டில் நான் காண்றேன். நான் எனக்கு நல்ல விருப்பம். ஏன் விருப்பம்டா சிரிப்பா, உடனே சிரிப்பா, அவன் சிரிப்பு தானே.
சிரிப்பா. இப்போ கூட பாருங்க, அவங்க எங்கே நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க, எங்கட கிச்சனுக்கு எங்களோட நிற்கிறா அம்மா அம்மானும் சேர்ந்தான் சமைச்சு சாப்பிடு தரப்போயிடும். அம்மா மற்ற அம்மா வந்து வேறு லெவலில் பாட்டெல்லாம் பாடுவேன்.
அதான் நான்
மற்ற உங்களை நேற்று அம்மா எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா என்ன சொல்ல போறீங்க?
நான் பாட்டு பாடுக்கான், வேற பாட்டு பாடி காட்டுறேன்.
இங்கே கிட்ட வாங்க, வேறு பாட்டு பாடுங்க, பாடுங்க.
மாதாவின் கோவில் மணி தீபமேற்றினே, தாயன்று உன்னைத்தான் என்று உன்னைத்தான் பிள்ளைக்கு காட்டினேன் மாதா, மாதாவின் கோவில் மணி தீபமேற்றினேன். பிள்ளை பெறாத அன்னை தாயாகுமா?
ஆ நல்லா பாடுறாங்க கடைசி.
நல்ல குரலம்மா, நல்லா இருக்கு.
எல்லா பாட்டும் பாடுவேன், எல்லா பாட்டும் பாடுவேன்.
சரி, அப்போ அம்மா வந்து இப்போ தற்சமயம் புது ஆரம்பம் தானே, ஒரு சின்னதாக ஒரு பாட்டுன்னு தந்தவா போக போக நல்ல பாட்டுகள் பாடுவீங்க என்ன?
ஆ நல்லா பாடுவேன், எல்லா பாட்டும் பாடுவேன்.
ஓ, மற்றது உங்களை வந்து ஒவ்வொரு நாளும் வீடியோவில் சேர்த்து கொள்ளுங்க.
ஸோ
அதான் நான் வருவேன் தானே தன்னை
சரிங்களா? என்ன
ஆ நிற்கா எஞ்சி அப்போ
தான் தான் சேர்த்து கொண்டேன். அம்மா இது வந்து ஒரு சந்தோஷமா இருந்தா எனக்கு வருத்தம் மாறும். டாக்டரே சொல்லுறாரோ
அப்படியே சரி, ஓகே. அப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இந்த மீண்டின் கறி எப்படி
அவன் அவன் சொல்லுவான் காசு, நான் என்ன உனக்கு காசு போடுவேன்.
ஆ
அவனுக்கு நான் நானும் கரும்பு அவனும் கரும்பு தான்.
ம் சரி, ஓகே. அப்போ நாங்கள் தொடர்ச்சியாக மீனின் கறி எப்படி செய்கிறன்றதை பார்க்கலாமா?
பாப்போம். இப்போ வந்து இந்த மீண்டினை வந்து வசந்த உடைச்சு காட்ட போகுது என்ன மாதிரி என்று.
எனக்கும் என்னென்னு தெரியாது. பாவம் உடைக்கிறேன்னு என்ன எந்த பக்கம் உடைக்கிறேன்?
ம் மச்சா அந்த அம்மா என்ன கதைச்சிட்டு இருந்தா சாரி, ஏன்னா அந்த பஞ்சாயம்னா தான் இந்த கதைக்கிறவா அந்த ஏதோ எல்லாம் சொன்னா விஜய் அண்ணா அப்படி இப்படி என்று அவ வந்து தெரியாதானே நான் தான் வா பஞ்சாயம் இல்லாத அம்மா உண்மைதான்.
இந்த பக்கம் தானே. என்ன கச்சுவா? உண்மையாக அவள் வந்து ஒரு சின்ன பிள்ளைத்தனமான ஆள் மாதிரி.
பட்டு தெரியுமா உங்களுக்கு வீடியோ பார்க்கலையே நீங்கள்?
என்னண்டு எனக்கும் தெரியலே. ரைட், இப்படி தான் எங்கேயோ. ரைட் ரைட், இப்படி தான்.
இப்படி ஆ இது அப்புறம் முறுக்கெல்லாம் போல இருக்கு சார். நான் பிடிக்கட்டப்போ
ம்
ம் ம் ஊற்றுப்படாமல் மட்டுங்க அப்புறம் மணக்கும்.
ஈஸியாக வட்டுதானே?
ஓம் பசங்க அப்படியே கலட்டலாமோ?
ஈஸியாக வட்டுது. என்னண்டு? ஓ, கரெக்டு தான்.
கலட்டலாமே நாங்க?
அப்படியே ஈஸியாக வெட்டுதே.
ஆஹா நல்லா ஐட்டம் ஈஸியாக விட்டுரு. நல்லா
நான் கஷ்டப்பட்டு தான் வெட்டணுமாக்குன்னு நினச்சேன், சும்மா சுத்தவே வெட்டுதேன்.
விட்டு நல்லா பல்ல அப்போ என்ன?
ம்
ம் எவ்வளோ இது இது இதை விட்டு கத்தியால் இல்லை கொத்தி எடுக்கிறது.
ஈஸியாக வெட்டி கொண்டு போகுது. அது கொத்த
தண்ணி ஊற்றப்பட்டுரும்.
புதுப்பட்ட எங்கே புதுப்பட்ட புதுப்பட இல்லையே.
ம் என்ன பிரச்சனை இல்லை, தண்ணியை பட்டால் மணக்கும் இந்த மீன்.
வெடுக்கு மணக்கும் உம்மா கிச்சினை பார்க்கல அளவுக்கு கிச்சி கிச்சனுக்கு வரையில அளவுக்கு மணக்கும் என்ன?
பிஜின் அப்புறம் உடனே கழுவ வேண்டிய வரும்.
ம்
ஓகே, நாங்கள் மீண்டின் வந்து உடைச்சாச்சு என்ன சார்?
ஓ
உடைச்சி அந்த தண்ணி கொண்டு வெளியில் தான் ஊற்றுறோம். சில பேர் வந்து இந்த மீண்டினுக்கு வந்து தண்ணி விட்டு காய்ச்சிட்டா நாங்கள் இன்னும் விட்டு காய்ச்சிட்டு என்ன அப்புறம் வெடுக்கு மணக்குமெண்டு என்ன பெருசாக சாப்பிட்றது.
விட்டு காய்ச்சி. ம் அந்த அம்மாவும் சொல்லியிருந்தவா இந்த தண்ணி விட்டு தான் காய்ச்சிருண்டேன்.
ஓ நாங்கள் ஒரு நாளுமே விட்டு ஒரு நாளும் காய்ச்சிட்டு இல்லை.
அது மாதிரி சொல்லி
இரண்டா எங்களுக்கு அது பழக்கம் இல்லை, அது வந்து மணக்குமண்டு கொண்டே வெளியில தான் ஊற்றுறோம் அந்த தண்ணியை.
ம் ம் மணக்காத்து மணக்கம் கிடக்கும்.
என்ன இதை வந்து வெளியால் ஊற்றணும்.
இப்போ நான் என்ன வெளியே ஊற்றணுமே?
அது அதுக்கு முன்னே வந்து நாங்கள் என்னென்ன வட்டி இருக்கிறோம்னு காட்டணுமோ?
ம்
ஆ பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் மெயினாக தக்காளி பழம் போடணும்.
ஓ நல்லா இருக்கும் கறி
தக்காளி பழம், பீ வெங்காயம், கருவேப்பிலை, மற்றது உள்ளி, அப்புறம் பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னா தேங்காய் இல்லை பால் புளிக்க போகிறேன்.
தேங்காய் இது போடுறதோ ம்
இதுக்கு தான் நான் எடுத்தெல்லாம் வச்சிருக்கிறேன் காட்டினேன். மற்ற அம்மா எனக்கு கொடுத்து விட்டு அது இடிச்சது.
பிடிச்சது.
ம் அப்போ அதையும் தான் இதை போட்டு மதியத்துக்கு குத்தரிசி சோறும் பருப்பும் பூசணிக்காய் வெள்ளைக்கறி என்ன எல்லாம் பிரட்டை.
மற்றது வந்து மீனின் கறி பிரட்டை என்ன எப்படி செய்தாலும் சாப்பிடக்கூடிய மாதிரி செய்தால் சரி.
உங்களுக்கு பிரட்டை இல்லை வேணும்? சரி ஓகேயா.
என்ன
தண்ணிங்க ஆ தண்ணி பார்த்துடலாம். ஓகே, அப்போ நாங்கள் வந்து செய்யக்க பார்ப்போம். என்ன இல்லை முதல்ல க்ளீன் பண்ணணும் இல்லை நாங்கள்.
க்ளீன் பண்ணுவோமா போய்?
ஓகே ஓகே, அந்த மீன் தண்ணி இப்போ வந்து ஊற்றியாச்சுன்னா சார் இப்போ எதுக்கு கொட்டுறது? இதுக்கு கொட்டுட்டேன் கொட்டுவோம்.
ம்
அப்படி கொட்டு. அது வேறது வதான் இல்லை அதான் அதெல்லாம் தலக்கப்பட்டு உடையிறதில்ல.
இந்த பெரிய விட்டே விட்டேன்.
இந்த மீன் இப்போ விலை குறைஞ்சிட்டு இப்போ வந்து நானூறுரூவா. இந்தா இதுக்குள்ள சக்கை இருக்குது, அதில் வேணாம். இப்போ என்ன க்ளீன் பண்ணுறேன்னா இந்த இதில் இருக்கிற சைடு முள்ளுகள் எல்லாத்தையும் கலட்டுவோம். என்ன சார் அதை பிரிக்கணும் இல்லை. ம் இந்த நடு முள்ளந்தண்டெல்லாம் வேண்டாம், எல்லாம் போட்டு கொண்டு காணிக்க கொண்டு கொட்டுவோம்.
சில பேர் வந்து அதில் ஒன்றும் தவிர்க்கிறதில்ல, அப்படியே போட்டு சமைக்கிறது.
முள்ளந்தண்டெல்லாம் போட்டோம்.
ம்
முள்ளந்தண்டில் சொறி எலும்பு போத்தோம். இந்த கொஞ்சம் வடுக்கு இல்லாமல் காய்ச்சினா தானே இது சாப்பிட்லாமே சார்.
ம் மற்றது வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் பொரிச்சு தானே காய்ச்சப்போகிறோம்.
இல்லாட்டி சாப்பிடலாம். பொரிப்பேங்கள் உங்களுக்கு என்ன பொரிக்கவே உங்களோட விருப்பம்.
பொரிக்கலையே, மீண்டின் பொரிச்சு காய்ச்சினா தானே வடுக்கு இல்லாமல் இருக்கும்.
ம் கருவாப்பட்டியல் கிடாக்கு போடுவோம். ஏலம் கருவாவல் எல்லாம் கிடக்கு. எல்லாமே வடிவா நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணணும். ஆனால் இந்த மீன் அப்படின்னு இருக்குதானே என்ன பழுதா போவாமல்.
ம்
நேற்று நல்ல மீன் வாங்கினாங்க. இன்றைக்கு
அந்த மிஷினுக்காக மீண்டினா.
இந்த மிஷினுக்காக வெட்டுறதுக்காக தான் இந்த மீன். மீண்டின் வந்து பெருசாக எஞ்சமாலும் சாப்பிட மாட்டா விரும்பி. ஏன்னா இப்போ ஓரளவு சாப்பிடவங்களுக்கிட்ட இது வந்து சூற மீன் பசம் கிரந்தியானா
ம் சூற மீன் நீங்கள் சாப்பிடக்கூடாது அப்படியா தான் நேற்று நான் வேண்டியல.
இல்லை எனி சாப்பிடலாம் தம்பி சாப்பிடவங்களுக்கிட்ட.
அட நேற்று சூற மீன் அவங்க வெட்டுறதை பார்க்க ஆசையாக இருந்துச்சு, முறி முறியா.
ஆ வாங்கிட்டுருக்கலாம் இல்லை இல்லை எனி சாப்பிடலாம் தம்பி சாப்பிடவங்களுக்கிட்ட நான் சாப்பிடலாம் சோறு போல்.
நான் கிரந்தி என்று சொல்கிறது. நாளைக்கு வேண்டுவோம்.
ஏன் தம்பி ஆட்டி. ஓகே, எல்லாம் வந்து இப்போ க்ளீன் பண்ணியாச்சுன்னா சார்.
ஆ சரி.
நீங்கள் என்னடி மீன் கறி வைக்கிறீங்க?
எண்ணெயா ஊற்றி
இதில் வாங்க கிட்ட வைக்கப்படுறாங்க.
எண்ணெயா ஊற்றுறாரு.
எங்க நிலத்திலேயோ சட்டிக்க.
தட்டிக்க காசை போடுறது, அதை போடுறது,
ஆ
அடுப்பை போடுறதா?
அடுப்பை போடுறது, அதுகளெல்லாம் கொட்டுறது, தாளிக்கிறது.
ஆ எதுகளெல்லாம் கொண்டு
வெங்காயம் தக்காளி பழம் வெள்ளரிக்காய் போட்டு தாளிக்கிறது, நல்லா பொரிஞ்சு வர ரெண்டாம் பாலை விடுறது, அப்புறம் மீனினை போடுறது, தூளை போடுறது, பாலை விட்டு தாளிக்கிறது.
ஆ தாய்ச்சிட்டு ம் ஆ ஆமாம் சுண்டு. அப்போ தண்ணி விடுறீங்க, மீன் தண்ணி
மீன் தண்ணி அது பிள்ளைகளுக்கு கொடுக்குற கிரந்தி அண்ணா சாப்பிட்றது இல்லையா மச்சான்?
சிக்கன். ஓ நீங்கள் நீங்கள்
நாங்கள் சாப்பிடுவோம். ஆ மீன் தண்ணி விட்டா டேஸ்டாக இருக்கும் நல்லா.
சியா.
ஆ
சரி அப்போ நான் காய்ச்சுவோம் என்ன?
ஆ
அணு சமைக்கிற மெத்தட்டை பாருங்க நீங்களா.
ஆ
நீங்கள் இப்படி பார்த்து பழகி விட்டுறாங்க வீட்டை. ஏன்னா தண்ணி இல்லாமல்
இல்லை, அது சமைக்கிற அந்த பிள்ளைகளுக்காக கேட்டாங்க.
அதுதான் பின்ன அப்புறம் திரத்துல அம்மா இல்லை என்னோட சேர்ந்து வந்துடுவா.
கிளப்பி போடுவேன்.
என்ன காலை என்ன சாப்பிட்ட நீங்கள் அப்போ?
நான் காலையில் சாப்பிடுவேன்.
ஏ ஒத்து வரையில
ஒத்துவாரு உங்களை விட விசு கேட்டா
என்ன அப்புறம் விட்டு போகுது தானே. ஆமா சுத்தி பார்த்தீங்களா மூன்று கூட கேட்கும்
என்ன
என்னதான் கஷ்டமா இருந்தாலும் அம்மான்ற
என்ன இல்லை.
அதான் நான் இருந்தாலே அண்ணா அவங்க அண்ணா நீங்கள் பிடிச்சிட்டேன்.
ம்
இப்படி ஒரு அண்ணா கிடைக்க கொடுத்து வைக்க நீ வார ஆளுண்டு வீட வச்சுக்கொண்டு நடப்பு காட்டு அந்த அண்ணா கிடக்கு சேர்த்து விட்டுட்டான். நான் கேட்டுட்டாங்க.
முதல்ல
நாங்கள் இங்கே விசியண்ணியோட இருந்து வாழ்றோம். உங்களுக்கு அந்த அண்ணாவோட இருந்தீங்களாட்டுக்கு என்ன
என்ன விட்டாச்சு.
காலமே என்ன விட்டாச்சு என்ன விட்டாச்சு.
உங்களை அண்ணா விட்டாங்க டிவோர்ஸ். நான் நான் அண்ணா விட்டா டிவோர்ஸ்.
சும்மா அப்படிதான் ஜோக்கா கதைப்பா இந்த நேரம்.
அதான்படா என்ன பானை கிட்ட வாங்க என்ன?
சும்மா பாடி பாடி. ஆ நீங்கள் போடுங்க, வெங்காயத்தை போடுங்க,
சரி என்னத்தை போடுறது? ஆ வெங்காயத்தை போடுவோம்.
உள்ளி உள்ளி கருவேப்பிலை, பச்சை மிளகா போடுறீங்களே?
ஆ இல்லை கருவேப்பிலையும் போட்டேன். இல்லை போடுறேன் இல்லை, உழைக்கும் இல்லை அன்னைக்கு உழைப்பாங்க பச்சை மிளகா போடுவோம்.
ஆ ஆ சரி. ஆ தக்காளி. ஆ அப்போ தூளை ஆ தூளை தூளை குறைச்சி போடுங்க.
கலைஞர் அப்புறம் தக்காளி பழம் போடுவோம். என்ன ஏ
இல்லை பச்சை மிளகா போட்டால் உரைக்கும் புள்ளி.
இல்லையா
ஆ அதான் பிள்ளைகள் சாப்பிடாது.
ஒரு ஆள் தானே என் அம்மா மட்டும்தான் சாப்பிட்றாவா.
ஆ
ம் உங்களுக்கு சினிமா பாட்டும் பாட தெரியுமோ?
எனக்கு என்னப்பா எனக்கு என்ன ஐயா இங்கிலீஷ் தெரியும், சிங்களம் தெரியும்.
சிங்களமும் தெரியுமோ?
சிங்களம் தெரிஞ்ச காட்டுங்க பாப்போம்.
ஓ எல்லாம் தெரியும்.
அப்ப எப்படி சுகம் பண்றத கேளுங்க பாப்போம்.
சிங்கள எப்படி?
அதெல்லாம் இப்போ சொல்லிக்கிறாங்க.
சும்மாவா சிங்களம்?
அம்மா எனக்கு அண்ணா வேணா தெரியும். ஆனால் நல்லா வளர்க்க படிச்சு
சிங்களமோ? அப்ப என் பேர் என்னன்னு கேட்குறக்கு ரெண்டு கேப்பியல்.
உங்களுக்கு என்ன என்ன அது தெரியும், அது தெரியும்.
அப்ப எது தெரியும் உங்களுக்கு?
சொல்லி தரக்கூடாது, சொல்லி தரக்கூடாது உங்களுக்கு. உங்களுக்கு எல்லாம் காட்டி தரக்கூடாது. என்ன தானே
எல்லாம் சொல்லி கூட சும்மா எங்களுக்கு நம்பிக்கை அதுதான்
எனக்கு அப்படி ஒரு விருப்பம் இல்லை. அண்ணா அண்ணாவும் படித்தா அண்ணா தனக்கு சிங்களம் செய்ய முடியாது சொல்லி தருவோம். என்ன போய் போய் போய்
எனக்கு சிங்களம் தெரியாதம்மா, சத்தியமா தெரியாது. கடவுள் மேல சத்தியமா தெரியாது.
சும்மா இவர் நடிக்கிறார் சும்மா
எங்களை பிள்ளைகளை நீங்கள் கதை
பெருஞ்சீரகம் போட போகிறேன்.
ஆ அளவா போடுங்க. என்ன
சரி இல்லை இவ்வளோ தான் கொண்டு போகிறேன்.
அண்ணா காப்புதான் அண்ணா அழகு பண்ணி போடும்.
அண்ணா அண்ணாண்டு
அலர்த்தி போகுது அலர்த்தி போகுது.
நீங்கள் உங்கள் அண்ணாவை நினைக்கிறீங்களா? அப்ப அந்த அண்ணாவை நான் நினைக்கத்தானே.
அதுதான் கரிஞ்சீரம் போட்டாச்சு. என்ன போட்டது?
ஆ பெருஞ்சீரகம் கரிஞ்சீரகம் போட்டடி.
கரிஞ்சீரகம் இருக்கா?
சின்ன ஜீரகமோ?
சின்ன கருப்பு கலருக்கு கடுகு கடுகு.
ஆ அந்த தனக்குடிகளுக்கு
கடுகு கடுகு.
ஆ கடுகு கடுகு கொஞ்சம் போதும்.
எடுப்பினமா? கடுகு கடுகும் இருக்கு, போடுறோம் உங்களுக்கு.
ஆ ஆ கொஞ்சம் கொஞ்சம் போதும்.
ஆமா ஆமா, நீங்க கடுகு ஏன் போடுறோம் சொல்லுங்க சொல்லுங்க.
ம்
அதுக்கால வெறும் தானே வெறாதோ?
இதுக்குள்ளால வருமோ? சரி சரி போதும்.
ஆ ஆ போதும் போதும் போதும். ஆ போதும். ஆ இனி தக்காளி பழம் கொட்டுங்க.
தக்காளி பழம் கொட்ட கூடாது அவசரப்பட்டு.
பார்த்தீங்களா ஆளுக்கு சமைக்க தெரியும் அண்ணா. இது ஆளுக்கு சமைக்க தெரியும்.
அதுக்கு டிவோர்ஸ் கொடுங்கோ. சரி வரேன், தக்காளி பழம்
ஆனால் நேற்று நல்லா இருந்தது மீன்.
நான் தானே வச்சேன். அப்படி தட்டாம் யாருங்க?
ஆ சாருவக்கா வச்சதோ நீங்கள் வச்சதோ?
வாதான் மச்சான்.
ஆ
நான் நல்லா காய்ச்சி வருங்கோ.
அண்ணா சாருவக்காவை கையில் அவங்க நல்லா பார்த்தீங்களா?
உப்பு
வந்தோடனே பார்த்தீங்க சட்டை பண்ணி தரணும் நல்லா பார்த்தீங்களா?
ஓ, அவ கொஞ்சம் வசதி தானே என்ன?
ஆ அவனே இன்றைக்கு வந்தா விட அவன்
அவாவும் நல்லவா? எல்லாருமே நல்ல இல்லை.
இன்றைக்கு வந்து அப்போ இன்றைக்கு வந்து வாயுங்க அந்த பொடியனை போய் வீடியோ விழுந்தாடி ஒன்று
ம்.
அது என்னண்டா சம்பளம் தெரியுமா?
நான்
அனுசியாக்கா அன்றைக்கு வந்தவா இல்லோ? அப்ப அதுவும் வர இவாக்கு தெரியாதானே எங்களோட சவரங்களை பற்றி. அப்ப சொன்னா இவ யாரு உங்க வேண்டி புருஷனுவா?
கடவுளே,
ஆ என்ன தோற்றம் அந்த பொடியன் என்ன?
ஐயோ நான் சொன்னேன் மகன் சின்ன பையன் தானே, தோச்ச மகன் மூத்த பிள்ளை தானே.
ம்
பதினெட்டு வயசு முடியல இந்த மாதிரி இருக்கு.
அல்ல உங்களை கிருஷ்ணாவும் தோட்டம் எப்படி?
கிருஷ்ணா அண்ணா பார்த்தா என்ன பார்த்தா அவனை பார்க்க தேவையில்ல, அவ்வளோ வடிவு.
உங்க பேர் உன்னை பார்த்தா அவனை பார்த்தா
அவன் எல்லாருமே பெரிய கிளிய பற்றி அண்ணி பண்ண தாங்கள் தங்களை வாழ்ந்து அண்ணா அழுது தெரியுமா? அது அழுது.
எங்களோட தம்பி என்ன வடிவம் தெரியுமா உங்களுக்கு?
ஆ சரியான வடிவு.
உங்களுக்கு தெரியாது தம்பிய கிருஷ்ணாவ?
ஆ தம்பி தம்பி உங்களுக்கு கடைசி தம்பியோ எனக்கு தெரியும்.
ஓ அவன் தான் கடைசி. தெரியாது உங்களுக்கு தம்பி.
எனக்கு நான் யூடியூப்ல பார்த்தேன் நேரம் வந்து
வந்து ரெண்டா மெரிசல் ஆயிடுங்களா அவ்வளோ வடிவு.
அம்மா மெரிசலாக எனக்கு என்னத்துக்கு நான் உள்ளவே சமாளிக்கிறேன். மெரிசலாக இந்த அப்ப நீங்க வடிவா தாங்களா காரணம் கிருஷ்ணா வடிவந்தா கிருஷ்ணாவோட தன்னா வருது. அண்ணா அழுத்து மாதிரி.
ஐயோ கடவுளே, வரப்போறான் வீடியோ பார்த்துட்டு வரப்போறான் தம்பி உங்களை தூக்குறாங்கிட்ட காலையில என்ன பற்றி காய்ச்சல்.
ஐயோ வீடு நல்லா வட்டி முந்தியா தெரியுமே. சூப்பர்.
பழங்க லேட்டாகும் போல இருக்க.
கொஞ்சம் பதங்க நான் பார்ப்போம்.
ஆ கொஞ்சம் மதங்கினா தான் நல்ல வாசமாக இருக்கு.
சரி அம்மா என்ன செய்வோம்? இனி அடுத்தால நல்லா நல்லா வதங்கி வந்தது என்ன?
ஆ இனி பாலை விட்டுட்டு மீனை ஆ சரியோ பாலை விட்டுட்டு பாலை விட்டுட்டு மீன் எந்த உள்ள
இப்படி என்ன செய்ய நாங்கள் வேற தள்ளி போட்டு பார்ப்போம்.
ஆ பாலை தூளையும் போட்டு மூடி போட்டு தூள் அளவாக போட்டு போட்டா சரி.
ஆமாம் சரி, அஞ்சு நிமிஷம் தான் ரெடி.
ஆ தேங்காய் எடுத்து வையுங்கோ.
இப்போ வந்து தேவையான அளவு பால் விடுறோம் என்னப்பா?
ஆ ஆ சரி உங்களுக்கு தேவையான அளவு விலை வைக்கும் இல்லை உங்களுக்கு.
ஸோ ஸோ நானும் ஒரு வாசலா.
நானும் ஒரு வாசல் அது தெரியும். நம்ம சாப்பாடு ஒரு வாசல் ஆயிரம் ரூபா அண்ணாண்டபடியாக தெரியுது.
ஸோ எல்லாம் அண்ணா உங்களுக்கு நான் ஒன்றும் கொடுக்கல உங்களுக்கு.
என்ன அண்ணா
பார்த்தீங்களா? ஆமாம், தூள் போடுவோம் போனேன்.
அவாதானம்மா உங்களை இங்கே உங்களை வேலைக்கு பிடிக்க சொன்னதே வாதான், வீட்டை
நீங்கள் அவருக்கு போவேன்.
எனக்கு உண்மையாகவே
கூட்டிக்கின்ற சொல்லி.
என்ன எங்கே நான் என்ன கண்ட நீங்கள் அந்த டவுனுக்கு
பிடிச்சது
நாங்கள் உங் நாங்கள் உங்களை ஒரு நாளும் காண்றோம்.
அஞ்சூறுரூவா போகிறாங்க. எப்போ அண்ணங்க உங்களுக்கு இதான் எனக்கு தெரியும் உங்களை.
நாங்கள் வழியில் சல்லடி சைக்கிளில் கஷ்டப்பட்டு உலகி கொண்டு போவீர்கள்.
ஆ
எனக்கு பார்க்க கவலையாக இருக்கும்.
ஓ, இந்த பிள்ளை என்னமோ கேட்குறான் தெரியுமே தம்பியா?
மற்றது எங்களுக்கு தெரியும் தானே உங்களோட குடும்பத்தையும். இப்போ உங்களை தனியாள் தனியாளாக தெரியாது, உங்களோட குடும்பமாக தெரியும். ஓ
சாசு எல்லாம் தெரியும்.
ஆ
இப்போ தேவையான உப்பு போடுவோமா?
ஓ ஓ அளவா போடுங்க.
உப்பு போட்டு சாப்பிட்றீங்க நீங்கள்?
அது நான் மீண்டின் உப்பு உப்பு தன்மை தானே.
ஓ இல்லை, உப்பு போட்டு சாப்பிட்றீங்களா நீங்கள்?
பின்னி என்ன சிக் சைவக்காரன் உப்பு போடாமல் தின்னுவேன். நம்ம கவிட்டு தலையில ஓட்டணும் என்ன உப்பு போடும்.
இந்த ஏன் சப்பு உப்பு அளவான உப்பா போடும் என்ன?
ஆ அளவா போடும். அது அது உப்பு கைக்கிறதான் மீன்.
காணுமா? அப்போ காணுமே.
காணும் காணும்.
இப்போ சொன்னா சரி, இவாண்ட சரி சமையல் நடக்கும். ஓகே, இப்போ வந்து மீன் ஓ நேற்று கூட்டிட்டேனம்மா.
தூள் அளவா போடுங்க. என்ன இடிச்ச தூளோ?
ஓ அம்மா கொடுத்து விட்டவா.
ஓ நேற்று தூள் கூடிட்டு
இடிச்சது இவ்வளோ
நேற்று நல்லா கூடி போட்டு மீன் கறி.
மீன் கறிக்கா. இதுக்கு போட்டால் தெரியாது மீன் நேற்று தக்காளி பழம் அது வரும் இதுக்கு கூடி சரியான தூளை போட்டு.
ஓ ஒரு உரைப்பு என்ன தெரியும் அம்மா சாப்பிட கஷ்டப்பட்டு தான் சாப்பிடணும்.
ஓ இடிச்ச தூளண்டபடியா.
ஓகே, இந்த மீன் வந்து நீட்டாக எல்லாம் முள்ளு எல்லாம் எடுத்தாச்சுமா.
ஆ ஆ போடுங்க போடுங்க, அப்படியே போடுங்க.
அப்படியே அப்படியே போடுவோம்.
இப்போ வைக்காம மூடி விட்டா சரி, ரொம்ப நெருங்கிப்போ.
என்ன போகும்?
ஏப்ப உள்ளுக்க வைக்க வேண்டாம். அப்போ
ஆ மூ நொறுங்கிப்போ. ஓ தூள் போட அடிப்புறா போடுங்க.
நொறுங்கி போ மாடு.
அப்படியே வச்சு பிரட்டி இறக்கி விட சரி.
ஆ தே பழப்புளி விடுற இல்லையா? அப்போ
இவ்வளோ பழப்புளி தேவையில்லை, தேசிக்காய் புளி வேண்டாம், அது விடுங்க.
சீ பழப்புளி விடுவோம் மீன் கரைக்கு.
விடுறோம் நீங்களே.
மீனின் கறிக்கு பழப்புளி மீன்களுக்கு எல்லாத்துக்கும்.
ஆ நீங்கள் புளி விடுங்க, நாங்கள் தேசிக்காய் புளி விடுவோம்.
ஆ
கொஞ்சம் தக்காளி பழம் புளி தான்
அது சரி, உண்மைதான். ஓகே, அப்போ வந்து இது கொஞ்சம் கறி கொஞ்சம் கொதிச்சு கொஞ்சம் புளி விடுற கட்டத்து போட்டதை பார்ப்போம். தூள் போடுறோண்டு பார்க்கட்டும் முதல்.
காணும் கொண்டு பாருங்க. அண்ணா காணும் கொண்டு அண்ணா தெரியும் சரி.
அண்ணா காணுமோ அண்ணா
உங்கள் அண்ணா சாப்பிட்ற உழைச்சி தலைவர் சாப்பிட்றதுக்கு தானே நீ வாங்கி சாப்பிட்றது.
குடிச்சு ஒருக்கா பார்ப்போம். அப்ப என்ன குடிச்சு பார்ப்போம்.
ஆ
ஆத்துல இப்போ உங்களை தாரண
அப்படி அந்த வச்சு விளக்கத்தை இப்படி விளங்கக்கூடாதா?
சரி, நான் ஆரண்டு கொஞ்சம் என்ன
பழைய அன்புகள்
சரி குடிச்சு பாருங்க, நல்லா இருக்கும்.
அண்ணா பழைய அன்புகள் இல்லையா?
சுரப்பு சுரப்பு அப்படி ம் ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம் ம் நல்லா ஆ சரி சரி அண்ணா. அப்புறம் உழைப்பு
அப்போ அம்மாண்ட ஆசையம்படி இன்றைக்கு அம்மா என்ன சொன்னோன்னா தக்காளி பழம் தக்காளி பழம் கடைக்கு போட்டடியா.
இந்தியாவில் தண்ணி தானப்பா வைக்கிறது சாப்பாடு.
ஆ இந்தியாவில் தண்ணி இல்லாமல் வைக்கிறாங்க, எங்களுக்கு தெரியாது.
ஆ ஆ தக்கா இந்தியாவில் எங்கே கிடக்கு தேங்காய் போட்டது இல்லை. இந்தியாவில் எங்க நாங்கள் சின்ன பிள்ளை இருக்கு
அப்போ இல்லையே இந்தியாவில் தாங்க இந்த கடவுள்
இல்லை. அவன்
இந்தியாவில் எங்க இருக்கு கமெண்ட் பண்ணுங்க மறக்காம.
தேங்காயே இல்லை. கேளுங்க, அவனை கொண்டாந்து தரட்டும்.
இருக்குதுங்க.
இல்லை பக்கெட் பாருங்க.
ஆ தெரியல, சில விட என்னமோ தெரியா இல்லையா?
எங்க எங்களை பிள்ளை விடுவேன் இல்லை, அவன் தேங்காய் ரூபா பஞ்சு தான்.
ஆ உங்க
பொம்பளை தேங்காய் ரூபா பஞ்சு என்ன அண்ணா அண்ணா திரும்ப பஞ்சினா உடனே பக்கெட் பாலா.
பஞ்சு என்ன திருவ பஞ்சு வரும் நானே.
அணுவுக்கு பேக்கெட் பால் எல்லாம் பிடிக்காது.
சரி என்ன
அணுவுக்கு இயற்கையான இதுகள்லாம் விருப்பம். என்ன
பின்ன அப்ப சரி அம்மா ஆசையம்படி இன்றைக்கு தேசி புளி விடுவோம். என்ன ஆ மற்ற அது கூட அப்புறம் சிக்கன் எடுப்போம்.
ஆ பாரு பாரு, இங்கே இதில் நான் கழுகல் போல இருக்கேன். ஆ அது முழுவலாம் முழுவலாம் அவிச்சு.
ஓகே அப்போ என்னண்டு அவிச்சு முழுகலாம் தேசி.
ஆ தலைமையில் நல்ல குளிர்மையாக இருக்கும்.
ஏன் என்ன அவிச்சு முழுகுற தேசிக்க? ஆ சூ நல்லா முடியிட்டு தான் இருக்கிறீங்க போலடா.
ஆ எனக்கு குண்டி கிட்ட மயிரன் வருத்தம் போகணும் வருத்தம் தலைமையில் இப்பயும் பாருங்க, அஞ்சூறுரூவா என்ன, இருநூற்றி ஐம்பது ரூபா என்ன, அந்த குளிசை ஏஞ்சல் பச்சை குளிசை
ஆ
மீன் என்ன குளிசியோ
இல்லையா, இது விட்டமின் சி குளிசை, அது போட்டு தான் வைக்கணும் நான் தலைக்கு என்ன.
முதலோ?
இப்பயும் அப்படித்தான். முந்தி முட்டை வச்சு முழுவதும்
ஆ
அம்மா சூ.
தாரா முட்டை.
சரி ஓகே. அம்மா கதைச்சிருப்பா. அம்மா கொஞ்சம் தேசிக்காய் தண்ணியை கொடுத்துட்டு ஆ கரைச்சேன்னு இருக்கிற தேசிக்காய் தண்ணி அம்மா.
ஆ அண்ணா கரைச்சி வச்சிருக்கல, அண்ணா கரைச்சிருந்தேன் நான் தெரியல
அதுதான்
எப்படி?
பார்த்தீங்களே.
என்னட்ட வந்து இந்த எனக்கு இந்த இது இந்த பழக்கம் இல்லையாம்மா. நான் எனக்கு எனக்கு பிடிக்காது தேசிக்காய் தண்ணி.
இல்லை நான் பிள்ளைகளுக்கு அந்த நினைச்சேன்.
யாருக்கு பிள்ளைகளுக்கு?
இல்லை இல்லை, நான் பிள்ளை நான் குடிப்பேன். இதோ இது மூன்று அக்காக்கள் வந்தவையில்.
அது சோடா பண்ணி வைங்க, இதை சும்மா இதை வர.
இது உங்களுக்கு
ம், இது உங்களுக்கு.
ஆ சோடா இந்த அண்ணா சோடா பண்ணி
இது குடிச்சு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
ஓ சோடா பண்ணி வச்சிருவேன்.
அது ஏன் எங்களுக்கு முந்நூறுரூவா வேலை இல்லை.
ம்
சரி ஓகே. எங்க இந்த மீண்டின் கறி வந்து கொத கொதைச்சி வந்துட்டு தேசி புளி விட சரி.
கொத கொதைச்சு கொண்டு கிடக்கு.
ம் எப்படி இருக்கணே அம்மா?
சரி சரி ரைட்.
எது சரி இது சொல்லு என்ன கேக்கு போட்டு.
புதுசாக நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். அண்ணா
ஓம்மா இந்தியா அப்பு. சரி ஓகே. அப்போ நாங்கள் வந்து தேசி புளியும் விட்டுட்டு அம்மா என்ன செய்ய போறீங்க? சாப்பிட்டுட்டு போகிறீங்களா? சாப்பிட்டுட்டு ஆ நான் படிக்க தந்து விட்றேன், நீங்கள் சாப்பிட்டுட்டு போங்க.
இல்லை அம்மா பொடியன் பார்த்து வந்துட்டு இல்லை இல்லை இப்போ நான் சமைஞ்ச தேசிக்காய் குடிச்சுட்டேன்னு எனக்கு பசிக்கல. கேக்கு சாப்பிட்னாங்க இல்லையா?
நீங்கள் சாப்பிட்டு மகனை கட்டிக்கிட்டு போங்க.
நான் இல்லை இல்லை நான் சாப்பிட்ற குறைவு.
அங்கே கொண்டே சாப்பிட போறீங்க.
ஓ நான் சாப்பிட்ற சரியான குறைவு.
பாபா கட்டி கொடுத்து விடுங்க, ஆறுதல் அங்கே கொண்டே சாப்பிட்டு.
அதான் அங்கே ஆக்களும் அப்படித்தான் பேசுறது சாப்பிட்றது சரியான குறைவு.
ஏன் காலமையில் சாப்பிட்ற உண்மையாக அம்மா வந்து காலமையில் வந்து சாப்பிட்றே இல்லை.
இந்த பெரிய கேக்கு, இந்த பெரிய கேக்கு, இந்த பெரிய கேக்கு.
ஆ அது வந்த உடனே அம்மாவுக்கு கேக்கும் டீ ஆற்றி கொடுத்ததுன்னா அப்போ அதை மட்டும் சாப்பிட்டுட்டு தான் தந்தினவா. சரி அப்போ என்ன செய்வோம் அம்மா? முடிப்போமே.
ரைட் முடியுங்க அண்ணா முடியுங்க. நாளை முடிச்சாலும்
எல்லாத்துக்கும் சிரிப்பு தரவா. ஓகே மறக்காம
உண்மையிலேயே வந்து அந்த
நன்றி நன்றி அண்ணாக்கு நன்றி சொல்லுங்க.
என்னண்டு
ஒரு சாப்பாடு.
மீனும் கறி நல்லா இருக்கு, வந்திருக்கு, வாசமாக இருக்கு.
நல்ல வாசமா உண்மையாவே நல்லா மூக்கு துளைக்குது என்ன?
ஆ ஆ முன்ன அப்படி தான் காய்ச்சுறேன்.
இப்போ தண்ணி விட்டுற காய்ச்சி சொல்லி போட்டு இப்போ இப்படி தான் காய்ச்சிடுறதா?
என்ன இந்தியாவில் அப்படித்தான் தங்கச்சி பிள்ளை சொல்கிறேன்.
ஆ சரி. அவ அம்மா தெரிஞ்ச அளவுக்கு தான் சொல்லியிருக்கேன். நான் கதைச்சிருந்தா சாரி, அம்மாவுக்கு வந்து தெரியாது. இப்போ தான் பழக்கம் எங்களோட நம்ம. ஓகே இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் சொல்லுங்க.
நாளை பாய் பாய்.